Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நியூலி மேரீட் ஆனவங்களுக்கும், நியூவாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கும், இல்லை நீங்கள் ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் சொல்ல போகிற இந்த மூணு தப்பை என்றைக்குமே பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு இன்கேஸ் இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருந்தா கூட இனிமே வந்து அதை பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற அந்த மூணு தப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இப்போ இருக்கிற கேர்ள்ஸ் வந்து அது தப்பு, இதனால நம்ம பின்னாடி எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் இதை வந்து ரொம்ப ஃபேஷனபுளாக பண்ணிகிட்ருக்காங்க. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயற்கைக்கு மாறாக அவங்களோட பீரியட்ஸை நினச்ச நேரமெல்லாம் தள்ளி போடுறது. இதை பற்றி நம்ம எடுத்து சொன்னால் கூட என்ன இந்த காலத்தில் இப்படி இருக்கீங்க, இது கூடவா உங்களுக்கு தெரியலைன்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் தான் எல்லாருக்குமே இருக்கே தவிர இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின் விளைவுகள் வந்து யாருக்குமே தெரியறது கிடையாது. இப்போ எப்படி நம்ம வந்து இந்த காலத்தில் மொபைல் வந்துருச்சு, லேப்டாப் வந்துருச்சு, முன்னாடி இருக்கிற வேலைகள் எல்லாம் இப்போ ரொம்ப ஈஸியாக மாறிடுச்சு. அதே மாதிரி தான் இதையும் எல்லாருமே பார்க்குறாங்க. இப்போ பீரியட்ஸ் வரக்கூடாதா, ஸோ அப்போ இந்த டேப்லெட்டை வாங்கி போடு, எனக்கு பீரியட்ஸ் தள்ளி போயிடும், இப்போ தான் எல்லாமே அட்வான்ஸ்ட் ஆகிடுச்சு அப்படி தான் நினைக்கிறாங்களே தவிர அதில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறது தெரியலை. இந்த மாதிரி இயற்கைக்கு மாறாக உங்களோட பீரியட்ஸை வந்து நீங்கள் தள்ளி போட தள்ளி போட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஹோல் பாடி வந் இதுவே வந்து மாறி போயிடும், அந்த சிஸ்டமே மாறி போயிடும், குழம்பி போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கைக்கு மாறாக அதை நீங்கள் பண்ணுறீங்க. உங்கள் உடம்புல வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரைக்குமே இந்த தப்பை நீங்கள் பண்ணுற வரைக்குமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அதை செயற்கையாக ஒரு விஷயத்தால் அதை வந்து ஸ்டாப் பண்ணுறீங்க, தள்ளி போடுறீங்க அப்படிங்கிறப்போ உங்களோட அந்த சிஸ்டம் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ இதனால பெரிய பிரச்சனைகள் வரலாம். அந்த டேப்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அது முழுக்க முழுக்க ஹார்மோன் டேப்லெட்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு தடவை இந்த தப்பை பண்ணால் கூட அதுக்கப்புறம் நீங்களே நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியலை. பட் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா அதை கம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் வந்து பீரியட் தள்ளி போகிறதுக்கு டேப்லெட் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பீரியட் வர்றதுக்கே லேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்குமே அந்த சைக்கிள் வந்து மாறி மாறி வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து அதுக்கு காரணம். ஸோ முடிஞ்ச வரைக்குமே இதை செய்யாதீங்க. இதை செஞ்சீங்க இல்லை இல்லை அட்லீஸ்ட் ஒரு தடவை செஞ்சீங்க, ஏதோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா பரவாயில்ல. அடிக்கடி இதே பழக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இது பின்னாடி நீங்கள் ஒருவேளை மேரேஜ் ஆயோ இல்லை அதுக்கப்புறம் இப்போ நியூலி மேரிடாக இருக்கீங்க, நெக்ஸ்ட் நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இதுவே உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக அமையலாம்.
அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. அப்போ எனக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் பீரியட் வரும், ப இல்லைனா வருஷத்துக்கே ரெண்டு தடவை தான் பீரியட் வரும், இல்லைனா மூணு மாதத்துக்கு ஒரு முறை தான் பீரியட் வரும், அப்போ எனக்கு டேப்லெட் போட்டு வர வச்சாதான் பீரியடே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மாத்திரை சாப்பிட்டு பீரியட் வர வைக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு தவறான விஷயம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்பு பழகிரும். அப்படி வர்ற அந்த பீரியடுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினலாக ட்ரூ பீரியடாக இருக்காது. எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அது வந்து ஹார்மோன் டேப் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அப்போதைக்கு அந்த கர்ப்பப்பையோட உள் சுவர் மட்டும் செதஞ்சு உங்களுக்கு வந்து ப்ளீட் ஆகுமே தவிர உண்மையாக உங்களுக்கு வந்து உள்ளே வந்து ஓவுலேஷன் நடந்து எல்லாமே ப்ராப்பராக நடந்து தான் பீரியட்ஸ் வருதா அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், டயட்லேயே உணவுலேயே சில வீட்டு வைத்தியங்களையே பண்ணி நம்ம உடம்பை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கலாம், பெரிய பிரச்சனை ஏதாவது இருக்கலாம், கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் இருக்கலாம், வேறு வழி இல்லை, ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஆகணுங்கிற சூழ்நிலையில் பண்ணலாம், தவறே கிடையாது. பட் வந்து அந்த மாதிரி பழக்கப்படுத்திக்காதீங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேனே தவிர மற்றபடி இதுக்காக அப்படி எடுக்கவே கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லலை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து வேறு பெரிய ப்ராப்ளம் எதுவும் இல்லை, இது ஒன்று தான் அப்படின்றது மாதிரி இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி கரெக்டான முறையில் வர வைக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்து மூணாவதாக நீங்கள் பண்ணவே கூடாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில பேர் வந்து கல்யாணம் ஆன புதுசுலேயே எனக்கு இப்போதைக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோட அட்வைஸுமே இல்லாமல் அவங்களே வந்து இந்த மாதிரி ஹார்மோன் மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு குழந்தை தள்ளி போடுறாங்க. ஸோ இதனாலேயும் அவங்களுக்கு பின்னாடி குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிற டைமில் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இல்லை நீங்கள் அப்படி தான் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் நிறைய பாதுகாப்பான வழிமுறைகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே ஆண்கள் வந்து ஆணுறை பயன்படுத்தி இந்த மாதிரி குழந்தையை தள்ளி போடுறது அப்படிங்கிறது ஒரு சேஃபான ஒரு விஷயமா இருக்கும். அப்படியும் இல்லை உங்களுக்கு அதில் வந்து ஒரு கரெக்டான இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி எல்லாத்தையும் கேட்டு தெளிவாக உங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்லி நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர யாரோட அட்வைஸும் இல்லாமல் ஃப்ரெண்டு சொன்னாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்கன்னு நீங்களாக இந்த மாதிரி டேப்லெட்ஸை வாங்கி பயன்படுத்தவே படுத்தாதீங்க. ஸோ இதை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ நீங்களும் இது வரைக்கும் இந்த தவறை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இனிமேல் பண்ணாதீங்க. இல்லை இனிமேல் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.